அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களான உங்களுக்கு பத்து கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை மட்டும் இதை செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்வழி பிறக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ரிஷபராசினியர்களான நீங்கள் தீராத கடன் தீர வேண்டும் என்றால் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்தால் போதும். அனைவரும் ஏதோ ஒரு வகை கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் வரை ஞானி ஞானியர்கள் வரை அனைவருமே கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதே போல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். அந்த வகையில் கடன் பிரச்சனை நீங்க ரிஷபராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்று கவலைப்படுபவர்களா நீங்கள்? இதோ அதற்கு தான் பரிகாரங்கள் பலவும் உள்ளன. அந்த வகையில் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது, ஒருவது லக்னத்தில் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறுக்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால் அவருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடன் வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவரை வை முடிந்தவரை விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏழு பரிகாரங்கள் என்று பார்க்கும்போது, முதலாவதாக குலதெய்வ வழிபாடு. முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். குலதெய்வம் தெரியாமல் இருப்பவர்கள் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாமல் இருப்பவர்கள் ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கியிலிருந்து வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வ அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழி தரும். மூன்றாவதாக குளிகை நேரம், அதாவது வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள். நிச்சயம் முழு கடனும் தீரும். அதே போல் குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகு உபயோகிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் நான்காவது வழிபாடாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி மூன்று முறை தலையில் கொட்டிக்கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி சஷ்டி நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் தீரும். ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு. ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்திற்கு தானம் கொடுக்கலாம். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருவீழி மிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் செந்நெறியப்பர் என்னும் சரபேஸ்வர சாரபரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோசன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவிக்கடன் நீக்க பெற்றார் என்பது வரலாறு. அது மட்டும் எல்லாம் ஏழாவது வழிபாடாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயினுடைய அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் பெரியவர்கள் சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசனையர்களான நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமி அன்று பேலிஃப் என்று சொல்லக்கூடிய பிரியாணி இலையில், அதுவும் அந்த இலையில் எந்த ஒரு பூச்சியோ அல்லது ஓட்டையோ இல்லாமல் முழுமையாக இருக்கும் அந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் நீங்கள் வேண்டிக் கொண்டு அந்த இலையை தீயில், அதாவது தீபத்தில் சுட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலை பிரபஞ்சத்திடம் எனக்கு நீ கடன் அடைபட்டு விட்டது என்று எண்ணி அந்த சாம்பலை தூவி விடும் போது கூடிய விரைவில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறும் குரு ஓரை மற்றும் சுக்கிர ஓரையில் மிளகு, உப்பு ஆகியவற்றில் ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் மலர்கள் வைத்து கடன் தீர வேண்டும் என நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளும் போது அவற்றிற்கான வழி பிறக்கும் எனவும் கூறப்படுது.